பொதுவாக எந்த தேர்வுக்கு படித்தாலும் தனியாக உட்காந்து படிக்கிறதுக்கு ஒரு இடத்த எதிர்பார்க்குறவங்க நிறைய பேர் உண்டு. சில பேரை பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்மில் உட்காந்து படிப்பாங்க. சிலரை பார்த்தீங்கன்னா கிராமங்களில், கோயிலில், இல்லை ஒரு தோப்பில் உட்காந்து தனியாக உட்காந்து படிப்பாங்க. இன்னும் சில பேர் அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் படிப்பாங்க. வீட்டை விட்டு தனியாகவே உட்காந்து படிக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும்னு நினைக்கிற இளைஞர்கள் கூட்டம் காலந்தோறும் வந்து கொண்டே இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஏழை எளிய நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்த வசதி வாய்ப்பற்ற இளைஞர்களாக தான் இருப்பாங்க. அவர்களுக்காகவே கட்டப்பட்டது போல் சங்கரன்கோவிலில் அறிவுசார் மையம் கட்டப்பட்டுள்ளது. நம்ம சங்கரன்கோவில் தற்காலிக பஸ் ஸ்டாண்டில் தமிழக அரசு ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்சம் ரூபா மதிப்பில் கட்டியிருக்கிற இந்த அறிவுசார் மையத்தில் மத்திய மாநில அரசு நடத்தக்கூடிய எல்லா விதமான போட்டித் தேர்வுக்கான புத்தகங்கள் நிறைய இருக்குது. மத்திய அரசினுடைய யூபிஎஸ்சி எக்ஸாம் ஆகட்டும், கேட் எக்ஸாம் ஆகட்டும், I I T, I I M, NEET, SET, NET, J R F, C S I R exam போன்ற எல்லா நுழைவுத் தேர்வுக்கான புத்தகங்களும் போட்டித் தேர்வுக்கான புத்தகங்களும் இங்கே நிறைய இருக்குது. அதே போல் தமிழக அரசு நடத்தக்கூடிய டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்று, குரூப் டூ, குரூப் ஃபோர் தேர்வாகட்டும், பல்வேறு அரசு துறைகளுக்கான போட்டித் தேர்வாகட்டும், அதுக்குண்டான அத்தனை புத்தகங்களும் இந்த அறிவுசார் மையத்தில் இருக்குது. இப்போ வெளிநாட்டுக்கு படிக்க போகிறீங்கன்னா டெஸ்ட் ஆஃப் இங்கிலீஷ் ஃபாரின் லாங்குவேஜ்னு ஒரு நுழைவுத் தேர்வு வைப்பாங்க. அதற்கான புத்தகங்களும் இங்கே இருக்குது. நீங்கள் எந்த தேர்வு எழுதணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான அத்தனை புத்தகமும் இந்த அறிவுசார் மையத்தில் இருக்குது. பல லட்சம் மதிப்புள்ள போட்டித் தேர்வுக்கான புத்தகங்கள் இங்கே இருக்கிறதுனால சங்கரன்கோவில், கரிவலம்வந்தநல்லூர், ராயகிரி, திருவேங்கடம், குருக்கள்பட்டி, வன்னிக்கோணந்தல், பாட்டத்தூர், சுப்புலாபுரம், மலையடிப்பட்டி, கோலக்கன்னி, ராமநாதபுரம் போன்ற ஏராளமான கிராமங்களிலிருந்து தினமும் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், இளம்பெண்கள் இந்த அறிவுசார் மையத்துக்கு வந்து படிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பொதுப்பிரிவு வாசிப்பு பகுதி இருக்குது, மகளிர் வாசிப்பு பகுதி இருக்குது, கணினி, ப்ரொஜெக்டர் போன்ற ஏராளமான வசதிகள் இருக்குது. இப்போ எழுத்து மேசையுடன் கூடிய இருக்கை வசதி, சேர் வசதி, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், கழிப்பிட வசதி, இப்படி எல்லாமே இந்த அறிவுசார் மையத்தில் இருக்குது. இதனால் என்ன செய்கிறாங்கன்னா கிராமப்புறத்துலேருந்து வரக்கூடிய மாணவர்கள் என்ன செய்கிறாங்க, சங்கரன்கோவிலில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, மதியம் உணவு கொண்டு வந்து இங்கேயே படிச்சுட்டு சாயங்காலம் தான் வீட்டுக்கே போகிறாங்க. இந்த அறிவுசார் மையம் காலை பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரை செயல்படும். வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை விடுமுறை இருக்கும். குரூப் ஃபோர் தேர்வு இப்போ நடந்ததுனால நகராட்சி நிர்வாகம் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்காக கடந்த மூணு வாரமாக விடுமுறையே இல்லாமல் இந்த அறிவுசார் மையத்தை திறந்து வச்சுருந்தாங்க. அதே மாதிரி காலை ஏழு மணிலேருந்து சாயங்காலம் ஏழு மணி வரை நேரத்தையும் நீட்டிச்சு கொடுத்தாங்க.
நிறைய கஷ்டப்படுற மாணவர்களுக்கு வந்து இந்த லைப்ரரி வந்து நல்லா பயனுள்ளதா இருக்கு. இப்போ உள்ள சூழ்நிலையில பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் கட்டி படிக்க முடியாத சூழ்நிலையில எங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. சமச்சீர் கல்வி புத்தகங்கள்லாம் எங்களுக்கு கொஞ்சம் தேவைப்படுது. அதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்.
இது வந்து கருப்பசாமி. நான் வந்து கரிவலம் பக்கத்தில் உள்ள மலையடிப்பட்டிங்கிற ஒரு குக்கிராமத்துலேருந்து வருகிறேன். நான் வந்து ஒரு காலாண்டு காலமாக, ஒரு அஞ்சாண்டு காலமாக டிஎன்பிஎஸ்சிக்காக படிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து group four exam, group two exam வர்றதுனால நாங்கள் வந்து படிக்கிறதுக்கு இங்கே வசதி இல்லாதனால நினச்சோம். ஆனால் சங்கரன்கோவிலில் வந்து ஒரு நம்ம மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மாணிக்கே ஒரு ஒரு நூற்றாண்டு அந்த நூலகத்தை மன்று இது ஒரு நூலகம் இருக்கிறது இப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சது. இங்கே வந்து படிக்கும்போது தான் தெரிஞ்சு நிறைய புக்ஸ் எல்லாம் நிறைய இருக்கிறது. எங்களுக்கு தேவையான கின்ஸ் எடுக்கிறதுக்கு நிறைய புக்கு நிறையா இருக்குது. இன்னும் கொஞ்சம் இது வந்து நல்லா ஒரு படிக்கிறதுக்கு நல்ல சம நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. நாங்கள் யூஸ் படுத்திக்கிறது எங்களுக்கு ரொம்ப கிராமப்புறத்துலேருந்து வரதுனால எங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கிறது. இது வந்து நம்ம என்ன சொல்லணும்னா, நம்ம மதுரையில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை காட்டிலும் அந்த ஒரு சிறப்பு இங்கே இருக்கிற மாதிரிக்கு எனக்கு நான் ஒரு இது பண்ணிக்கிறேன். அதனால் இது கொஞ்சம் நான் இப்படியே இது நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதே மாதிரிக்கு கவர்மெண்ட்லேருந்து ஒரு வாரத்துலேயோ இல்லை மாதத்துலையோ ஒரு டெஸ்ட் வச்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பாக இருக்கும் சார். இங்கே படிக்கிறவங்களுக்கு ஒரு தேர்வு வைத்து அவங்களுடைய மதிப்பெண் மதிப்பீடை வந்து இது பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லது சார்.
இந்த நூலகம் வந்து எனக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. தினமும் வந்து ஒரு நூறு பேர் இங்கே வந்து படிக்கிறாங்க. இது வந்து படிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடமா இருந்து இருக்கிறது. வீட்டில் இருந்தாலும் படிக்க முடியாது. ஆனால் இங்கே வந்தால் நல்லா கொஞ்சம் நல்லா அமைதியாக இருக்கிற சூழ்நிலையாக இருக்குது. எல்லா வசதியுமே இங்கே இருக்குது. தண்ணி வசதியிலேருந்து டாய்லெட் வசதியிலேருந்து எல்லாமே இங்கே நல்லா இருக்குது. படிக்கிறதுக்கு நல்ல இடமாவும் இருக்குது.
தென்காசி மாவட்டத்தில் முதன் முதலாக செயல்பட்டு வரும் இந்த அறிவுசார் மையம் மத்திய மாநில அரசுகளின் போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ளும் ஏழை எளிய இளைஞர்களுக்கு வரப்பிரசாதமாக இருக்குன்னா அது மிகையில்லை. சங்கரன்கோவில் பகுதி மாணவர்களும் இளைஞர்களும் இந்த அறிவுசார் மையத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான் நம்முடைய வேண்டுகோள்.